Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான அட்மிஷன் மாணவர் சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸ்பெஷல் கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்மிஷன் வாங்கியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்காக தான் ஸ்டூடெண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரேங்க் லிஸ்ட் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரேங்க் லிஸ்ட் பார்க்காம இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் கவுன்சிலிங் வெயிட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் என்னன்னா, சார் இன்னும் எங்களுக்கு கவுன்சிலிங் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு மெசேஜோ ஃபோன் காலோ இமெயிலோ எதுவுமே வரல, நாங்கள் எப்படி சார் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறது, ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பயமாகவும் இருக்குது அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்க்கு வந்து சில பேர்த்துக்கெல்லாம் வந்துருச்சு. ஓகேவா? அதாவது டென்த்து பத்தாம் தேதி ஜூன் பத்துல இருந்து இன்னைக்கு ஜூன் ஒன்று, ஜூன் பத்துல இருந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி ஆறு நாளைக்குள்ள ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் முதல் கட்ட கலந்தாய்வு பொது கலந்தாய்வு நடத்த சொல்லி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அட்மிஷன் ஷெட்யூல் மூலமா. இப்போ வந்து அவங்களுக்கு இன்னும் சில பேத்துக்கெல்லாம் வந்துருச்சு, சில பேத்துக்கு எந்த மெசேஜும் வராமல் இருக்கு. அவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னும் டைம் இருக்கறனால கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஒவ்வொரு காலேஜாக சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எந்த காலேஜில் அட்டன் பண்ணியிருக்கீ அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காலேஜினுடைய மெசேஜ் அல்லது ஃபோன் கால் அல்லது இமெயிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஸோ மெசேஜ் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு வரும், காலும் வந்து உங்கள் ஃபோனுக்கு தான் வரும். அதனால இந்த ரெண்டையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த ஃபோன் உங்கள் கூடவே இருக்கட்டும். அதே மாதிரி இமெயிலும் வந்து நீங்கள் மொபைல்லேயே பார்த்துக்கலாம். ஸோ அதனால இமெயில் ஐடியும் வந்து நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிகிட்டே வாங்க. சரியா? முதல்ல இமெயில் அனுப்பிச்சிருவாங்க, அப்புறம் கூட ஃபோன் கால் பண்ணி சொல்லலாம், அல்லது இமெயில் மட்டும் அனுப்பிச்சிட்டு கூட விட்டுடலாம். அதனால வந்து கண்டிப்பாக அந்த மூணையுமே வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான கட்டம். ரெகுலராக பார்த்துட்டே இருக்கணுமா சார் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். ஏன்னா இது மாதிரி மெயில் வந்தாவோ மெசேஜ் வந்தாவோ கண்டிப்பாக நம்ம ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்து மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், ரெகுலராக பார்த்துக்கிட்டே வாங்க. ஓகேவா? அப்போ தான் அந்த மெசேஜ் வந்து நமக்கு தெரியும், அப்போ தான் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். அல்லது சப்போஸ் ஃபர்ஸ்ட் ரவுண்டிங் கவுன்சிலில் வந்து சம்மந்தமாக மெசேஜோ மெயிலோ ஃபோன் காலோ வரல அப்படின்னா you may be qualified for second round கவுன்சிலாக கூட இருக்கலாம். அது சம்மந்தப்பட்டது நியரஸ்ட் காலேஜாக இருந்தால் அங்கே போய் ரேங்க் லிஸ்ட்டு ரேங்க் லிஸ்ட் படி எத்தனை ரேங்க் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ண கோர்ஸுக்கு கூப்பிட்றாங்கிறது கூட அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சந்தோஷமா கூட ஒரு ஆறுதலாக கூட இருக்கும். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.